நான் வந்துட்டேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊரில் கல்வி வளர்ச்சி குழு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 10th +1 +2 படித்த பசங்களுக்கு எல்லாருக்குமே ஊக்குவிக்கும் வகையில் பரிசு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. சிம்பிளாக எங்கள் ஊர் கோவிலாண்ட தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இத்தனை வருஷமாக இது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபங்க்ஷனை தமிழ்தாய் வாழ்த்து பாடி ஸ்டார்ட் பண்ணாங்க. எல்லாருமே அட்டென்ஷனில் இருந்தாங்க. தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடித்தோடனே ஒவ்வொருத்தராக பேச ஆரம்பித்தாங்க. பெரியவங்களும் எப்பயும் போல் பேச ஆரம்பித்தாங்க. பேரண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸுன்னு எல்லாருமே பேசியிருந்தாங்க. இதில் உமன்ஸும் நிறைய பேர் பேசியிருந்தாங்க. நான்லாம் டெய்லி பார்க்குறவங்க தான் நல்லா தான் ஜாலியாக இருப்பாங்க. திடீர்னு மைக்கில் பேசும்போது ரொம்பவே எமோஷ்னலாக பேசினாங்க. அப்போ தான் தெரியும் அவங்க மனசுலையும் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, இவ்வளோ குமுறல் இருக்குதுன்னு சொல்லிட்டு. கேர்ள்ஸ் சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, படிங்க, படிச்சுட்டு வீட்டில் இருக்காதீங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காதீங்க, வேலைக்கு போங்க, கையில் 4 ரூபாய் வச்சுருந்தா தான் நம்மளையும் மதிப்பாங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாத வீட்டில் படி படின்னு சொல்லும்போது எனக்கு டார்ச்சராக இருந்துச்சு.
இன்னொரு விஷயம் என்னன்னா, பெண்களாக இருந்துட்டு எப்பவுமே வந்து சோர்ந்து போயிடாதீங்க.
இப்போ தான் எனக்கு தெரியுது படிப்பு எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு. இப்போ நான் ஒரு ஒரு டிகிரியாக கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி நிறையவே பேசியிருந்தாங்க.
இப்போ நான் படிக்கணும்ட்டு இந்த வயசுல நான் படிச்சுன்னு இருக்கேன்.
கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. கேர்ள்ஸ்க்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம் லைஃப்பில்.
டிஎன்பிஎஸ்சில் பாஸ் ஆனேன். அதுக்கப்புறம் ப்ரீல முடிச்சு.
இதுக்கு அடுத்தது ஒவ்வொரு பசங்களுக்காக ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்னென்ன கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பூ மாலை, ஒரு ஷீல்டு, ஒரு மெடல் கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே கொடுத்தாங்க, பாரபட்சம் பார்க்கல யாருக்குமே. எங்கள் ஊரை நினச்சா எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒரு சின்ன கிராமம், பசங்க படிப்புக்கு இவ்வளோ என்கரேஜ் பண்ணும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரைஸ்லாம் கொடுத்து முடித்தோடனே குரூப்பாக ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு நன்றி சொல்லி ஃபங்க்ஷனை முடிச்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஐம் உங்கள் பிரியா.